அனைவருக்கும் வணக்கம். LOSHU GRID METHOD அப்படிங்கிறது ஒரு உலக அளவில் எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மெத்தடு. இது என்ன அப்படின்னா, நம்மளுக்கு இயற்கையாகவே நம்ம பிறந்த தேதி, மாதம், வருடம் இதில் நாலு அஞ்சு ஆறு அப்படிங்கிற எண்கள் வந்துருச்சுனாலே அவங்க ஒரு விஐபி அந்தஸ்து அடைகிறாங்க அப்படிங்கிறது சொல்லப்படுது. அதே போல் இரண்டு அஞ்சு எட்டு அப்படிங்கிற எண்களும் வந்தாலும் அவங்க வந்து விஐபி அந்தஸ்து அப்படின்னு சொல்லப்படுது. அப்போது நாலு அஞ்சு ஆறு ரெண்டு அஞ்சு எட்டு இந்த மூணு செட்டு இருக்குது. நாலு அஞ்சு ஆறுன்னு ஒரு செட்டு, ரெண்டு அஞ்சு எட்டுன்னு ஒரு செட்டு. இதில் எது ஃபுல்ஃபில் ஆகுதோ அவங்க விஐபி அந்தஸ்து அடைகிறாங்க, விஐபி அந்தஸ்துக்குரிய தகுதி அவங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லப்படுது. உங்கள் நம்பரில் நீங்கள் பிறந்த தேதியில் இல்லை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மொபைல் நம்பரில் அதெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இருக்குது அப்படின்னாலே நீங்களும் ஒரு விஐபி அந்தஸ்து அடையக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. அது இயற்கையாகவே எல்லாருக்கும் பிறந்த தேதி, மாதம், வருடத்தில் அமைஞ்சிருக்கும். அப்படி இல்லைன்னா அவங்க பயன்படுத்தக்கூடிய மொபைல் நம்பர்லையோ இல்லை வண்டி நம்பர்கள்லையோ இல்லை மற்ற நம்பர்களில் அந்த நம்பர்கள் வந்திருக்கும். அதை செக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நன்றிகள் கோடி. வாழ்க.